Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சற்று முன் வெளியானது ஜனாதிபதியின் தேர்தல் சின்னம். தொலைக்காட்சி அலைவரிசைக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை வெளியான காரணம். தென்னிலங்கையில் கோர விபத்து, ஸ்தலத்தில் மூவர் உயிரிழப்பு. திடீரென சுகயீனமுற்ற 21 மாணவர்கள் வைத்தியசாலையில். பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து விபத்து, 19 பேர் வைத்தியசாலையில் அனுமதி. விசர் நாய்க்கடியினால் 14 மரணங்கள். விமான நிலையத்திலிருந்து புதிய சொகுசு பஸ் சேவை. தென்னிலங்கை அரசியலில் பரபரப்பு, மகிந்தவை கடுமையாக திட்டிய சிங்கள அமைச்சர். தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தேர்தல் சின்னமாக கேஸ் சிலிண்டர் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த சின்னத்தை ஜனாதிபதிக்கு தேர்தல் ஆணைக்குழு சற்று முன்னர் வழங்கியுள்ளது. 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்கும் நடவடிக்கை இன்று காலை 9 மணிக்கு ராஜகிரியில் உள்ள தேர்தல் ஆணைய அலுவலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர்களின் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொண்டதன் பின்னர் 3 ஆட்சேபனைகள் முன்வைக்கப்பட்டதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஆனால் தேர்தல் சட்டத்தின்படி அந்த ஆட்சேபனைகளை நிராகரிக்க தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மேலும் கட்டுப்பணம் செலுத்திய 40 வேட்பாளர்களில் 39 வேட்பாளர்கள் வேட்பு மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் அனைத்து மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கியுள்ள ப. அரியநேத்திரனின் சங்கு சின்னத்தில் போட்டியிடவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் ஊடக வழிகாட்டுதல்களை மீறியதாக தொலைக்காட்சி அலைவரிசைக்கு தேர்தல் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த தகவலை தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். ஊடக நெறிமுறைகள் மற்றும் தேர்தல் ஊடக வழிகாட்டுதல்களை நிறுவனம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழு வலியுறுத்தியது. தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா ஒளிபரப்பு நிறுவனத்திற்கு கடிதம் ஒன்றை விடுத்து அந்த அலைவரிசையின் செய்திகளுக்கு எதிராக ஆணைக்குழுவுக்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த முறைப்பாடுகளில் அவதூறான அறிக்கைகள் வெளியிடப்பட்ட காலை நிகழ்ச்சியின் உள்ளடக்கங்கள் குறித்து ஆணைக்குழு விவரித்துள்ளது. குறித்த தொலைக்காட்சி அலைவரிசை ஊடக நெறிமுறைகளை மீறும் நடைமுறைகளில் ஈடுபட்டுள்ளதுடன் நீதிமன்றத்தில் நடந்து வரும் வழக்குகள் பற்றி குறித்த சேனலில் கலந்துரையாடப்பட்டதாகவும் ஒரு குறிப்பிட்ட வேட்பாளரை அலைவரிசை ஊக்குவித்து வருவதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் அரசியல் கட்சிகளுக்கு எதிராக அவதூறான அறிக்கைகள் வெளியிடப்பட்டதாகவும் அதே சமயம் ஒரு கட்சி மாத்திரம் ஒளிபரப்பு வேளைகளில் தெளிவாக விளம்பரப்படுத்தப்பட்டதாகவும் ஆணைக்குழு கூறியது. திவுலப்பிட்டிய நீர்கொழும்பு வீதியில் துணகக நகரில் டிப்பர் ரக வாகனமும் முச்சக்கர வண்டியும் நேருக்கு நேர் மோதியதில் பாரிய விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த மூவர் உயிரிழந்துள்ளதாக திவுலப்பிட்டிய போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்து இன்று காலை 8:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. திவுலப்பிட்டியவிலிருந்து நீர்கொழும்பு நோக்கி பயணித்த லொரியொன்று கொதிகமுவ பகுதியிலிருந்து துணகக நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியுடன் மோதியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முச்சக்கர வண்டியில் பயணித்த மூவர் உயிரிழந்துள்ளதாக திவுலப்பிட்டிய போலீசார் தெரிவிக்கின்றனர். மற்றொரு பெண் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முச்சக்கர வண்டி சாரதியின் கவனக்குறைவே விபத்துக்கு காரணம் என திவுலப்பிட்டிய போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். 21 மாணவர்கள் திடீரென சுகயீனமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மருதன்கடவல போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்று வியாழக்கிழமை இடம்பெற்றுள்ளது. அனுராதபுரம் திரப்பனை பிரதேசத்தில் உள்ள பாடசாலையொன்றில் கல்வி கற்கும் மாணவர்களே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 4ஆம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவர்கள் சிலரின் உடல் முழுவதும் திடீரென அரிப்பு ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து சுகயீனமுற்ற மாணவர்கள் அனைவரும் ஆம்புலன்ஸில் மருதன்கடவல பிரதேச வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உணவு ஒவ்வாமை அல்லது மயிர்கொட்டி உடலில் பட்டமையினால் மாணவர்கள் இவ்வாறு சுகயீனமுற்றிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. அனுராதபுரம் பாதனிய பிரதான வீதியில் 2 பேருந்துகள் மோதியதில் 19 பேர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற சிகசரிய பேருந்தும் மற்றும் ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தும் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக அனுராதபுரம் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். சிசசரிய பேருந்து மாணவர்களை ஏற்றுவதற்காக நிறுத்தப்பட்ட போது பின்னால் வந்த பேருந்து சிசரிய பேருந்தின் பின்புறம் மோதியுள்ளது. இந்த விபத்தில் 4 மாணவர்கள், பேருந்தின் சாரதி மற்றும் ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தில் பயணித்த 14 பெண்கள் படுகாயமடைந்து அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் விபத்துடன் தொடர்புடைய ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தின் சாரதியை காவல்துறையினர் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் விசர் நாய்க்கடி காரணமாக 14 மரணங்கள் பதிவாகியுள்ளதாக சமூக சுகாதார விசேட வைத்தியர் அத்துல லியனபதிரன தெரிவித்துள்ளார். செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வருடம் ஒன்றுக்கு சுமார் 3 லட்சம் பேர் வரை நாய்க்கடிக்குள்ளாவதாக அவர் தெரிவித்துள்ளார்.
கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து கொழும்பு தொடக்கம் கோட்டை பிரதான புகையிரத நிலையம் மற்றும் மகும்புர பல்வகை போக்குவரத்து நிலையம் வரை புதிய சொகுசு பஸ் சேவை இன்று ஆரம்பிக்கப்பட்டது. கட்டுநாயக்க விமான நிலையம் விமான நிறுவனம், போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு மற்றும் தனியார் பஸ் நிறுவனம் இணைந்து இந்த பஸ் சேவையை ஆரம்பித்துள்ளது. சுற்றுலா பயணிகள் மற்றும் விமான பயணிகளின் வசதிக்காக இந்த பேருந்து சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் இதற்காக 10 சொகுசு பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு பயணிக்கு 3000 ரூபாய் பயண கட்டணம் அறவிடப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஆதரவளிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்த சிரேஷ்ட அமைச்சர் ஒருவருக்கு மஹிந்த சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தொலைபேசி அழைப்பிற்கு பதிலளித்த அமைச்சர் மஹிந்தவை கடுமையாக திட்டியதாக தகவல் வெளியாகியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சார்பில் கட்சியின் மற்றுமொரு பலமான நபரினால் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ஆட்சியில் இருந்தபோது குடும்பத்தை தவிர மக்களுக்கு பணியாற்ற வாய்ப்பு வழங்கப்படவில்லை என சிரேஷ்ட அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் இவ்வாறான பணிகளை தடையின்றி மேற்கொள்ள முடியும். ராஜபக்சவின் வழிகாட்டலுக்கு இனி ஒருபோதும் காத்திருக்க போவதில்லை எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்சக்களுடன் இணைந்து ஆட்சி அமைத்தது தனது வாழ்வில் செய்த பாரிய தவறு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்சர்கள் தொடர்பான தகவல்களை மீண்டும் ஒருபோதும் தம்மிடம் தெரிவிக்க வேண்டாம் எனவும் தனிப்பட்ட நட்பை அவ்வாறே பேண முடியும் எனவும் சிரேஷ்ட அமைச்சர் கடுமையாக தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.